ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த நம்ம பிபிகேஎஸுக்கும் நம்ம ஆர்ஆருக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து பெரிய ஹிமாலயத்துக்கு வந்து நம்ம பதிவு செஞ்சாங்க PBKS. அந்த சேஸ் வந்து ஈஸியாக சேஸ் பண்ணவங்க தான் இருந்துச்சு. முதல்ல ஆர்ஆர் பேட்டிங் ஆடும்போது பார்த்தா ஓப்பனிங் மட்டும் தான் செட் ஆச்சே தவிர அந்தளவுக்கு வேறு யாருமே சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. வந்து ஆர்ஆர் வந்து கிட்டவே பத்து ரன் தோத்துட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்லாட் வந்து ஃபில் ஆயிடுச்சு. முதல் பாயிண்ட்லேருந்து பதினெட்டு பாயிண்ட்லேருந்து நம்ம ஜிடி போயிட்டாங்க நேற்று ஜெயிச்சதுனால. அடுத்த ரெண்டாயிரத்துலேருந்து பதினேழு பாயிண்ட் நம்ம ஆர்சிபி, இப்போ நம்ம இப்போ PBKS வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் பதினேழு பாயிண்ட் வந்துட்டாங்க இப்போ மூணு இடத்துக்கு. அவள் தான் இந்த மூணு ஸ்லாட். இப்போ ஒரு ஸ்லாட் வந்து இப்போ போட்டி போட்டுக்கிறாங்க. நம்ம லக்னோவும் நம்ம டெல்லியும் நம்ம மும்பை, இந்த மூணு பேரில் வந்து யார் அடுத்தடுத்த மேட்ச்சை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த நம்பர் ஃபோரில் முடிக்க முடியுமே தவிர நான் இதுக்கப்புறம் அந்த நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர் மட்டும் தான் சான்ஸ் இருக்குது அவங்க ரெண்டு டீமுக்குமே. மற்றபடி அந்த ஒன்று ரெண்டு ஸ்லாட்லாம் ஃபில். இப்போ அதே வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப்க்கு இருக்குது நம்பர் டூ போகிறதுக்கு. அவங்க வந்து இருக்கிற ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு ஆடினாங்கன்னா கம்பல்சரி அவங்களும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஜிடிக்கு வந்து கன்ஃபார்ம் ஃபைனல் வந்துடும் போது இவங்க ஆறு ஆட்டத்தை பார்த்தா நேற்று வந்து சரியான போல போல போலந்தாங்க. அதனால் கம்பல்சரி அவங்க வந்து அவங்க இருப்பாங்க. நம்ம பஞ்சாபில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே சொல்லிக்க மாதிரி நம்ம சுஷாந்த் சிங் ஒரு ஐம்பது ரன் அடிச்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேகல் வதேரா அவர் தாங்க அந்த மேட்ச்சை திருப்பி வந்தார். முப்பத்தி ஏழு பால் எழுபது ரன் அடிச்சு ஒரு அஞ்சு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் அடிச்சார். அவர் மட்டும் அந்த இம்பாக்ட் இன்னிங்ஸ் ஆடலனா கம்பல்சரி இரநூத்தி பத்தொம்போதுன்ற ரன்னு இப்போ கம்பல்சரி அடிச்சிருக்க மாட்டாங்க நம்ம PBKS. அதுக்கப்புறம் ஒமர் சேவரில் கேமியோனர் நம்ம ஸ்ரேயஸ் ஒரு முப்பது ரன் அடிச்சார். மற்றபடி வந்து இந்த ஓ அதில் வந்து ஓப்பனிங்கில் சரியாக செட் ஆகல நம்ம PBKS. இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் எல்லாருமே தூக்கின்னு வந்துட்டாங்க. ஒரு இமாலய அந்த ஸ்கோர் வராதுன்னு இருந்தாங்க. அப்புறம் ஆன இன்னிங்ஸ்னால வந்து இரநூத்தி பத்தொம்போதுன்ற ஒரு டார்கெட்டை வந்து நம்ம ஆர்ஆருக்கு கொடுத்தாங்க. உண்மையிலே சொல்லணும், எனக்கு தெரிஞ்சு வேறு மாதிரி ஒரு இன்னிங்ஸாக ஆடினாங்க நம்ம PBKS. கம்பல்சரி இவ்வளோ பெரிய ஸ்கோரே வராதுன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் லாஸ்ட்டில் வந்து நம்ம சூப்பரான ஸ்பெல்லாம் போட்டு ஆர்ஆர் சுருக்கிட்டாங்க ஒரு இரநூத்தி பத்தொம்போது. நான் பார்க்கும்போது கம்பல்சரி ஆர்ஆர் வந்து வின் பண்ணுறது எல்லாருமே நினச்சாங்க. ஏன்னா ஓப்பனிங்கில் வந்து பயங்கரமாக தெறிக்க விட்டாங்கன்னு சொல்லலாம். ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், நம்ம வைபவ் சூரியவன்ஷியாக இருக்கட்டும், வெளிச்சு விளாசிட்டாங்க. அந்த நாலு ஆறு ஓவர் தொண்ணூறு ரன் அடிக்கும் போதே ஒரு கன்ஃபார்ம் வின்னுன்னே சொல்லிடலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து கூட மேட்ச் தோக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆர்ஆர்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வைபவ் சூரியவன்ஷி ஜெய்ஸ்வாலோட விக்கெட் போனதுக்கு அப்புறமே இம்பேக்டாக தான் அவங்க வேறு யாருமே கிரியேட் பண்ண முடியல. நம்ம துருஜூரில் வந்து ஓரளவுக்கு ஆடினார், மற்றபடி வேறு யாருமே எட்மேராக இருக்கட்டும் யாருமே அந்த பங்களிப்பு கொடுக்கல. அதனாலே ஆர்ஆர் வந்து தோத்துட்டாங்கன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஓப்பனிங்கில் கிடைச்ச பங்களிப்பு மிடில் ஆர்டரில் கிடைக்கல. இவங்களை பிபிகேஸ்லேருந்து மிடில் ஆர்டரில் கிடைச்சது ஓப்பனிங்கில் கிடைக்கல. அதனால அவங்க இரநூத்தி பத்தொம்பது ரன்னு வந்தாங்க. இவங்களை இரநூத்தி ஒம்பது ரன் இருந்தாங்க. லாஸ்ட்டில் பத்து ரன்னில் தோத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஹிட்டு ரெண்டு ஹிட்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னா மேட்ச் எங்கன்னா திரும்பி இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே கடைசி வரைக்கும் போகிறேன் நான் துருஜூரில். ஆனால் இருந்தாலும் கிரியேட் பண்ணுவாங்க. ஜெயிக்கிற ஸ்டேஜில் இருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்து மேட்ச் வந்து விட்டாங்க. நல்லா பவுலிங் போட்டானே சொல்லலாம் நம்ம PBKS. அதனால வந்து மேட்ச் வந்து சீல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த மூணு ஸ்லாட் வந்து ஃபில் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எந்த டீம்னா ரெண்டு டீம் தான் போட்டி போடுது. நம்ம எல்எஜியும் நம்ம டிசி நம்ம மும்பை, மூணு டீமில் எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த ஒரு ஸ்லாட்டுக்கு தான், அந்த ஒரு ஸ்லாட்டுக்கு வந்து எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கம்பல்சரி இந்த நம்பர் ஃபோர்த் பிளேஸில் பிடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்ஆர் வந்து அடுத்த வருஷத்துக்காக ஒரு சரியான ஓப்பனிங் பேர் கண்டுபிடிச்சான்னு சொல்லுவேன். நான் வைபவ் சூர்யா வந்து ஜெய்ஸ்வால் இருக்கிற ஃபார்முக்கு நூ ஆறு ஓவர் நூறு ரன் போன வருஷம் டிராவிஸ் ஹெட்டு நம்ம அபிஷேக் சர்மா அடிச்சாங்களோ அது அதே மாதிரி இவங்களும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து வந்து அடுத்த வருஷத்துக்கு வந்து இவங்க நம்ம ஆர்ஆர் கூட தயாராகிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து இப்போ அடுத்த மேட்ச் வந்து ஆர்ஆர் கூட தான் இருக்குது. அந்த மேட்ச் என்ன பண்ண போறான்னு தெரியல. இருக்கிற ஃபார்ம் அவங்களும் அடிக்கிறாங்க, நம்மளும் அடிப்போம். கம்பல்சரி டஃப்பான மேட்சாக கம்பல்சரி வின்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து ஓப்பனிங்கில் கிக் ஆகிடுது, மிடில் கிக் ஆகப்படுது. நம்மளுக்கு வந்து ஓப்பனிங் இன்னும் செட் ஆகல. மிடில் ஆர்டர்ல வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்ட்ராங் ஆகிட்டு நம்ம சிஎஸ்கே. பாப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த மேட்ச்ல வந்து யார் அன்றைக்கி நாள் நல்லா ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் கம்பல்சரி வந்து மேட்ச் வின்னர் ஆக முடியும். பாப்பா எனக்கு தெரிஞ்சு வந்துன்னா ஒரு எல்லா டீமுமே முடிஞ்சு போச்சு. வெளியே போகிற டீம் எல்லாமே அடுத்த அடுத்த வருஷத்துக்கு புது புது பிளேயரை உருவாக்குறாங்க. நம்ம சிஎஸ்கே இருக்கட்டும், நம்ம ஆர்ஆர் இருக்கட்டும். துஷார் தேஷ்பாண்டே ஒரு செம்மையான ஸ்பெல் போட்டு ரெண்டு விக்கெட் இருந்தார். நாலு ஓவர் முப்பத்தி ஏழு கொடுத்தாரு. ஓரளவுக்கு பரவாயில்ல, டீசெண்டாக போட்டுருந்தாங்க ஆர்ஆர்னே சொல்லலாம். ஏன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து கையில் இந்த மேட்ச்சை விட்டுட்டாங்க. ஆறு ஓவருக்கு தொண்ணூறு ரன் அடிக்கும் போதே தெரியல எந்த யார் பக்கம் மேட்ச் இருக்கு. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க ஆர்ஆர் வந்து கடைசி ஓப்பனிங்லாம் சூப்பராக கொடுப்பாங்க, லாஸ்ட்டில் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அதே மாதிரி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆர்ஆர் லாஸ்ட்டில் ஜெயிப்பாங்க பார்த்தா லாஸ்ட்டில் ஆர்ஆர் தோத்துட்டாங்க. பார்ப்பாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.